இந்த பல்சர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லி பிஎஸ் சிக்ஸ் வண்டி. இந்த வண்டியில் கார்பெட்டர் வராது. இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஸ்பீடு ஓடலைன்ற கம்ப்ளைண்ட் தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்லோ ஸ்பீட் கம்ப்ளைண்ட் உடனே த்ராட்டில் பாடி கம்ப்ளைண்ட் காணிச்சு அந்த த்ராட்டில் பாடி என்னன்றதை இப்போ நீங்களே பாருங்கள் எப்படி கம்ப்ளைண்ட் இருக்குன்றதை.
ஆக்சிலேட்டர் விடு, ஆக்சிலேட்டர் ஸ்டார்ட் பண்ணு. ம் கொடு ஸ்டார்ட்.
ஓபிடி டூல் போட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தாலும் மேப் சென்சார்னே காமிச்சிட்டே இருந்துச்சு. இது மேப் சென்சார் மாதிரி இல்லையே, இது எங்கேயோ இந்த பாட்டில் த்ராட்டில் பாடியை பார்த்த மாதிரி இருந்துச்சு. என்னங்கன்னா இந்த பயலோட தாங்க. நம்ம மோஸ்ட்லி இதை ஐஏசி சென்சார்னு பார்த்துருப்போம். ஆனால் பல்சர்லலாம் பார்த்தீங்கன்னா இதை மேப் சென்சார் தான் காமிக்கும். ஸோ மேப் சென்சார் காமிக்கிற நம்ம ஐஎஸ்சி சென்சார் தான் தெரிஞ்சுட்டு நம்ம எப்பயும் போல் போடுறத ஒரு அட்ஜஸ்டரை போட்டோங்க. இந்த அட்ஜஸ்டரை போட்டு இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்லோ ஸ்பீடும் ஹை ஸ்பீடு ஓடுது. ஸ்லோ ஸ்பீடு ஓடுதுன்னா கண்டிப்பாக நம்ம இந்த அட்ஜஸ்ட்டை இந்த வண்டிக்கு யூஸ் பண்ணலான்ற மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி இருக்குன்றதை பெர்ஃபார்மன்ஸை பாருங்கள். இப்போ வண்டியோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருந்திருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.